ஜவான் படம் வாய்ப்பு உங்களுக்கு எப்படி கிடைச்சது? அந்த ஃபைட்டு ஏதாவது டிஃப்ரெண்டாக பண்ணிருந்தீங்களா?
ஜவான் உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். நான் அட்லி கூட ஆல்ரெடி ஒரு பிகில், மெர்சல் ரெண்டு படமும் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அதை தொடர்ந்து ஜவான் பண்ணும்போது அட்லி கண்டிப்பாக அண்ணா நீங்கள் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தார். ஸோ அதன் அடிப்படையில் தான் அந்த படம் பண்ணோம். வாய்ப்பு அப்படி தான்
indian 2 எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா போயிட்டு இருக்கு சார். நல்லா ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. கொஞ்சம் தான் ஒரு சாங் மட்டும் இருக்கு, முடிச்சுன்னா படம் ரிலீஸுக்கு ரெடியாக இருக்குது.
What about 171?
Second sir 171 இல்லை, நான் பண்ணல சார்.
171.
நான் பண்ணல.
சார், தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கீங்க.
ரஜினி சார் இருக்காங்க. இல்லைங்க இல்லைங்க, நான் வந்து லால் சலாம் மட்டும் தான் பண்ணியிருக்கேன்.
உங்க டைரக்ஷன்ல போயிட்டு இருக்குது எப்படி?
ஓ சார், டைரக்ஷன் ஃபீனிக்ஸ் நல்லா போயிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் படம் முடிஞ்சுது. கிளைமேக்ஸ் சண்டை காட்சி மட்டும் கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்கு. அவரோட உடம்பு கொஞ்சம் ஷேப் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுவும் இந்த மாசத்துல முடிஞ்சிடும், படம் முடிஞ்சிடும்.
படம் முழுக்க முழுக்க சண்டையை பேஸ் பண்ணாங்க.
முழுக்க முழுக்க சண்டை சொல்ல முடியாது, ஒரு சண்டைகள் நிறைந்த படமாக இருக்குது.
சார், இந்த அவார்ட் சொன்னீங்களா, அதில் எத்தனை கண்ட்ரி வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க?
All over the world sir.
Arun எத்தனை வேர்ல்டு இருக்கும்?
அவ்வளோ. இதில் வந்து ஸ்டண்ட் வேர்ல்டுக்கு மட்டும் நடக்கிற ஒரு விருது அப்படின்றதுனால ஸ்டண்ட்டில் உள்ள பல கேட்டகரி இருக்குது. நம்ம படம் பல படம் பார்த்துருப்போம். ஹேண்ட் டு ஹேண்ட் ஃபைட் இருக்கும், ஹைட் ஜம்ப் பண்ணுற ஃபைட்டாக இருக்கும், கார் கிராஷாக இருக்கும், பைக்காக இருக்கும், இல்லை மார்ஷல் ஆர்ட்ஸ் மிக்ஸ் பண்ண ஒரு விஷயமா இருக்கட்டும், வாட்டர் ஜம்ப் ஆகும். இந்த மாதிரி எல்லா கேட்டகரிக்குமே வந்து ஒரு ஸ்டண்ட்டுக்கு மட்டுமே நடக்கிற ஒரு விருது இது உலகத்தரத்தில். ஸோ அதனால நிறைய கேட்டகரிஸ் இருக்குது சார். அதில் பிரித்து சொன்ன வரைக்கும் கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் 20-30 கேட்டகரிஸே இருக்கும்.
எந்த கேட்டகரி சார் உங்களுக்கு செலக்ட் பண்ணிருக்காங்க?
Overall film, overall stunt film.
நீங்க சொன்னீங்க ஆஸ்கார் நிகரான அவார்டுன்ட்டு.
ஆமாம்.
சரி, இப்போ அதில் நீங்கள் செலக்ட் ஆகிடுவீங்கன்ட்டு ஒரு நம்பிக்கை வந்ததுனால தான் நீங்கள் போறீங்க.
ம்
அதை வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை, ஏதாவது வந்து கண்டிப்பாக வந்து தமிழருக்கு மட்டுமே ஒரு குறிப்பிட்டு ஒரு ஏதாவது பண்ணுவாங்க. எப்படி நம்ம நீங்கள் ஃபேஸ் பண்ண போறீங்க?
ஃபேஸ் பண்ணுறது ஒன்றும் இல்லை சார். நாமினேஷனில் இருக்கும் ஆக்சுவலி இது வின்னிங் வரும்.
ஏன்னா தமிழர்கள் மட்டுமே நம்ம எங்க இருந்தாலும் அடக்கி ஆடுவாங்க நம்மளை.
ம் ம் இல்லை, அது அப்படி நான் பார்க்கல.
அதுக்காக
இது ஒரு ஒரு எனக்கு தெரிஞ்சது என்னன்னா, ஒரு உலகத்தர படங்களுக்கு நடுவில் நம்ம அது அது அந்த தரவரிசையில் நம்மளும் இருக்கும். 4-5 படத்தில் ஒன்றா இருக்குன்றதே நமக்கு வந்து நான் பெரிய விஷயமா தான் பார்க்குறேன். ஸோ இது கிடச்சிதுன்னா, இது அந்த முன்னத்தில் எல்லாரோட பிளெஸிங்ஸில் கிடச்சிதுன்னா இந்தியாவில் ஃபஸ்ட்டு வாங்குற ஆள் நம்மளாக தான் இருக்கும். ஸோ அதனால தான்.
மாஸ்டர், இப்போ
எல்லை போறீங்க சார்? எந்த ஊருக்கு போறீங்க?
இல்லை, லாஸ் ஏஞ்சல்ஸ்.
வந்து கம்பீட் உலக லெவலில் நம்ம கம்பீட் பண்ணுற ஒரு இது இருக்குது. ஆனால் அதேமாரி உலக லெவலில் நம்ம சேஃப்டி மெஷர்ஸு இதெல்லாம் வந்து டெக்னிக்ஸ்லாம் எப்படி இருக்குது? ஏன்னா அந்த லெவலுக்கு நம்ம இப்போ இந்த லெவல்லேருந்து இவ்வளோ லெவலுக்கு கம்பீட் பண்ணிட்டு இருக்கோம். ஆல் இண்டியா லெவலில் இருக்கும்போது இந்த வேர்ல்டு லெவலில் சேஃப்டி செக்யூரிட்டி என்ன பண்ண வேண்டியது இருக்குன்னு நினைக்கிறீங்க?
பண்ண வேண்டியதுன்றது ரெண்டாவதுங்க. ஆல்ரெடி இப்போ நம்ம சேஃப்டியாக தான் பண்ணிகிட்டு இருக்கோம் நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா நான் ஃபைட்டராக இருந்து ஒரு 32 இயர்ஸ் அந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கேன். நான் ஃபைட்டராக ஸ்டார்ட் பண்ண கரியரில் எங்கள் அப்பாவும் ஃபைட்டர் தான், ஃபைட் மாஸ்டராக இருந்தார். ஸோ அவங்க காலத்தில் அப்பா சொன்னதை கேள்விப்பட்டோம். நான் ட்ராவல் பண்ணி வச்சதும் பார்க்கும்போது அன்றைக்கி இருந்த விஷயங்கள் இன்றைக்கி கிடையாது. நிறையா சேஃப்டியாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். டெக்னிக்கலி நமக்கு நிறையா விஎஃப்எக்ஸ் சப்போர்ட்ஸ் நிறைய கிடச்சிருக்கிறதுனால சேஃபாக தான் இருக்கும். அவங்க கூட கம்பேர் பண்ணுறதுன்றது வந்து எனக்கு இப்போ அதை பற்றி சொல்ல தெரியலங்க. ஏன்னா அவங்களோட ஒர்க்கிங் ஸ்டைல் வேறு, நம்மளோட ஒர்க்கிங் ஸ்டைல் வேறு. நம்மளோட ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் பார்க்கும்போது நம்ம ஒரு சேஃபாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கரெக்டான ஒரு சேனலில் போயிட்டு இருக்கோம், ஒரு க்ரோத்தில் தான் போய்கிட்டு இருக்கோம் அப்படின்றத நான் பார்க்குறேன்.
சார், பண்ணும்போது கிடைக்காத அந்த விருது ஹிந்தி படம் பண்ணும்போது கிடைக்குது எப்படி?
ஃபைட் விஷயங்கள் வந்து
ஹிந்தி படமாக பார்க்கலங்க, ஒரு இந்தியாவோட ஃபிலிமாக தான் பார்க்குறோம். நம்ம எல்லாருமே இந்தியர்கள் தான். நான் அந்த வரிசையில் பார்க்குறேன். அதில் ஒரு ஸ்பெஷல் சந்தோஷம்னா அட்லி நம்ம ஊர் தமிழன், இப்போ நானும் ஒரு தமிழன், Vishnu cameraman Tamil, art director Muthuraj sir Tamil, எல்லாருமே சேர்ந்து பண்ண ஒரு இந்திய படைப்பாக தான் நான் பார்க்குறேன். ஹிந்தி படம் தமிழ் படமாக நான் பிரித்து பார்க்குறது. இது கிடைச்சா இந்தியாவுக்கு கிடைக்கிற முதல் பரிசு தான் சார். இந்தியாவில் வாங்குற முதல் ஆள் அப்படி தான் இருக்குமே தவிர.
இதுக்கு முன்னாடி நம்ம படங்கள் ஏன் நாமினேட் ஆகல?
விருது கொடுக்கறது,
ஏன் எங்கேயும் ஆயிருக்கா?
ஆயிருக்கு சார், ஒரு சில படங்கள் ஆயிருக்கு. பட் கேட்டகரிஸ் அதான் சார் நான் மென்ஷன் பண்ண விரும்புறது கேட்டகரிஸ் தான். என்னன்னா indian ஃபிலிமாக பார்க்குறது ரீஜனல் ஃபிலிமாக தான் பிரித்து இது வரைக்கும் பார்த்துருக்காங்களே தவிர அந்த டாப் லிஸ்ட்டில் வந்து இது வரைக்கும் நம்ம உள்ளே போகணும். ஸோ டாப் லிஸ்ட்டில் உள்ளே போயிருக்கிறது இது கொஞ்சம் மென்ஷன் பண்ண வேண்டிய விஷயமா இருக்குது. ஸோ அதனால தான் இன்னும் இந்த விருதை பற்றின அவேர்னஸ் வந்து நிறைய பேருக்கு இல்லை. அது அப்படி ஒரு விஷயம் இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியல. ஈவன் தோ எங்கள் யூனியனில் கூட ஒரு சிலருக்கு தெரியல. ஸோ அது கொஞ்சம் தெரியப்படுத்தணும். இது ஒரு முக்கியமான விருது எங்கள் வாழ்க்கைக்கு, எங்களோட சார்ந்த ஆக்ஷன் சம்மந்தப்பட்ட உலகத்துக்கு வந்து இது ரொம்ப முக்கியமான விருதுன்றதுனால இது கொஞ்சம்
இந்த விருது கொடுக்கறது எந்த ஆர்கனைசேஷன்
சார். இது டாரஸ் வேர்ல்டு சார் கொடுக்குற அவங்க வந்து யூஎஸ் எல்லையில் இருக்காங்க அவங்க.
இல்ல, என்ன நேம்ல, என்ன பேர்ல இந்த விருது வந்து உங்களுக்கு?
புரியலங்க. Taurus World Stunt Awards, World Stunt Awards, Stunt Awards அந்த ஆர்கனைசேஷன்.
Taurus அப்படிங்கிற Taurus world stunt organisation.
இப்போ உங்கள் மூலியமா யூனியனுக்கு தெரிஞ்சிச்சா?
தெரிஞ்சிருச்சு, பாராட்டாங்க.
பாராட்டினாங்களா? ஏன்னா ஃபைட்டர்ஸ் யூனியன் தான் இருக்கிறதுலே ரொம்ப ஒத்துமையாக இருப்பாங்க.
ஆமாம் ஆமாங்க ஆமாம். அது ஆக்சுவலி நான் மெசேஜ் கொடுத்த கன்வே பண்ணேன்,
எல்லாரும் ஃபைட் பீப்புள்னாலும் ரொம்ப ஒத்துமையாக இருக்கிறது அந்த யூனியன் தான்.
ஒத்துமையாக இருப்பாங்க. யூனியனில் குரூப் ஒன்று இருக்கு, குரூப்பில் வந்து மெசேஜை கன்வே பண்ணாங்க.
யாரெல்லாம் வாழ்த்து சொன்னாங்க?
எனக்கு எல்லா மாஸ்டர்ஸும் பெரிய விஜய் மாஸ்டர் முதற்கொண்டு ராஜசேகர் மாஸ்டர் வந்து எல்லாருமே எனக்கு மெசேஜ் பர்சனலாகவும் பண்ணாங்க. எல்லா வாழ்த்துக்களும் தெரிவிச்சிருக்காங்க.
ஏதாவது ஆர்டிஸ்ட் யாராவது பண்ணாங்களா?
கார்த்திக் சார் படம் பண்ணிகிட்டு இருக்கோம், அந்த படத்தில் வந்து மீட் பண்ணும்போது சொன்னேன். நான் வேறு யாருக்கும் நான் தகவலை பகிர்ந்துக்கல. ஒர்க் பண்ணும்போது கார்த்திக் சார்கிட்ட சொன்னேன். எஸ்ஆர்கே சைடில் அவங்க சைடில் தெரியும், ஷாருக் கான் சைடில் தெரியும். அவங்களும் அட்லி கண்டிப்பாக விஷ் பண்ணார்.
இல்ல அட்லி, ஷாருக் அந்த மாதிரி.
அப்புறம் வருண் தவான் படம் பண்ணிகிட்டு இருக்கோம் அவர், அப்புறம் ஷாஹித் கபூர், எல்லாருமே ஒர்க் பண்ணுறவங்ககிட்ட தான் நம்ம ஷேர் பர்டிகுலராக போய் எல்லாத்தையும் மென்ஷன் பண்ண முடியாது, சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது இல்லைங்களா. கிடைச்சதுன்னா அதோட கொண்டாட மகிழ்ச்சி வேறு மாதிரி இருக்கும், பகிர்ந்துக்கலாம் இமீடியட்டாக. ஸோ இது இப்படிதான்
மாஸ்டர், ஸ்டண்ட்
சார், நடிப்பு பயிற்சிக்காக கல்லூரிகள் இருக்கு.
சார்.
நடிப்பு பயிற்சிக்காக, மேக்கப்புக்காக, காஸ்டியூமுக்காக. ஸ்டண்ட் பயிற்சிக்கென்று வந்து ஒரு தனி அமைப்பு இல்லை. இதுக்கு முன்னாடி வந்து ஸ்டண்ட் கலைஞர்கள் கிட்ட வந்து நாங்கள் வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது கேட்டபோது ஸ்டண்ட் கலைஞர்களுக்கு இன்சூரன்ஸ் இல்லைன்னு சொன்னாங்க. ஏன்னா இப்போ நீங்க வெளியே தெரியுறீங்க மாஸ்டருங்கிறதுனால, நீங்க உங்ககிட்ட ஒர்க் பண்றவங்களுக்கு ஏதாவது விபத்து ஏற்பட்டா அந்த ஹீரோ வந்து பார்ப்பாரு. அதுக்கப்புறம் அதுல சம்மந்தப்பட்டவங்க யாரும் வந்துட்டு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. நீங்களா தான் போராடணும். ஏன்னா அவங்க உங்க உதவியாளர்ங்கிறதுனால. ஸ்டண்ட் கலைஞர்களுக்கு இன்சூரன்ஸ் வந்துட்டு கொண்டு வந்துட்டீங்களா? அடுத்து திரைப்பட கல்லூரி மாதிரி வந்து நடிப்புக்கு, ஒளிப்பதிவுக்கு, டைரக்ஷனுக்கு இருக்கிற மாதிரி ஸ்டண்ட் பயிற்சி அளிக்கிறதுக்கு ஒரு அமைப்பு வேணும், இல்லை ஒரு கல்லூரி வேணும்ட்டு நீங்க ஏதாவது அரசு கிட்ட ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்க?
இல்லை சார், நம்ம வந்து ஓல்ட் ஸ்கூலாக தான் நமக்கு இது வரைக்கும் ட்ரைனிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நமக்கு பல பேர் இருக்காங்க, உங்களுக்கு நிறைய பேருக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. பாண்டியன் மாஸ்டர்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அதே மாதிரி சூப்பர் சுப்ராயன் மாஸ்டர் பீரியட்ல வந்து அவங்களோட ராயபுரம்ல ஒரு தனி இண்டிவிஜுவலாக ஒரு ஸ்கூல்ஸாக நடக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா மூக்கன் ஒரு மாதிரி, எனக்கெல்லாம் மூக்கன் மாஸ்டர் தான் சொல்லுவாங்க. அவர் வந்து பழைய எம்ஜிஆர் சார் படம் பழைய படம் பண்ணவங்க. ஸோ இந்த மாதிரி இண்டிவிஜுவல் குரூப்ஸாக இருக்காங்க. எங்களுக்கு வந்து சேஃபாக எங்களுக்கு தெரிஞ்சவங்கள நாங்கள் அவங்க கூட போய்கிட்டு இருக்கோம். நீங்கள் கேட்குற ஒரு நல்ல கேள்வி. அது ஆக்சுவலி அது ஒரு ஃபிலிம் இது பண்ணுற மாதிரி ஒரு ஆர்கனைசேஷன் வந்தால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பட் அது ஃப்யூச்சரில் நடக்கும்னு நான் நம்புகிறேன் சார்.
இல்லை, அதை நீங்க கோரிக்கை வைக்கலன்னு சொல்றாங்க.
கோரிக்கை இது இல்லை சார், இது எங்களோட ரிஸ்க் சம்மந்தப்பட்ட விஷயன்றனால அது எங்களோட கம்ஃபர்ட்டில் பண்ணுறது எங்களுக்கு இப்போ வரைக்கும் எங்களுக்கு சேஃபாக இருக்குது.
ஏன்னா நீங்க தான் விரும்பி போய் செய்யறதுனால அதனால அதனுடைய சாதக பாதகம் வந்து உங்களுக்கே தான் இருக்கு.
ஆமாம்,
அதனால நான் இது வந்து இன்சூரன்ஸ் அவங்க அவங்க கொள்கைக்கு வந்து உட்படாது அப்படின்ற மாதிரி ஒருத்தர் வந்து சொன்னாங்க.
அது இன்னும் அது பல வருஷமாக அந்த டாக் போயிட்டு தான் சார் இருக்கு. அதில் ஒரு சரியான ஒரு நிலைப்பாடு கிடைக்கல.
இருந்தாலும் அது வந்து ஒர்க்கு தானே அது.
ஒர்க்கு தான், அது ஒரு நிலைப்பாடான ஒரு தீர்வு இன்னும் கிடைக்காம தான் இருக்குது. அது கூடிய சீக்கிரம் கிடைச்சா ரொம்ப சந்தோஷம் தான்.
மாஸ்டர், நீங்க இந்த விஷயம் பண்றீங்க
மாஸ்டர், உங்களோட ஃபைட்டில் என்ன ஸ்பெஷாலிட்டி ஃபீல் பண்ணுறீங்க? இப்போ கனல் கண்ணன்னா கொஞ்சம் காமெடி கலந்து ஃபைட் இருக்கும். இந்த மாதிரி உங்கள் இதில் இது இது அனல் அரசு மாஸ்டரோட ஃபைட்டு அப்படின்னு நாங்கள் அடையாளம் காண்ற அளவுக்கு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க?
இல்லை சார், இதெல்லாம் வந்து காமனாக நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். கனல் கண்ணன் மாஸ்டருக்கு ஒரு ஸ்டைல் இருக்குது, எல்லாருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்குது. பட் இருந்தாலும் எந்த படத்தில் எந்த சண்டை காட்சி பார்த்தாலுமே அது வந்து அந்த கதை சார்ந்தது தான். அந்த சீக்வன்ஸ் அங்கே என்ன டிமாண்ட் பண்ணுதோ அதுதான் நான் பண்ணி ஆகணும். கனல் கண்ணன் மாஸ்டர் அதே பண்ணி ஆகணும். மேபி அவருக்கு ஒரு சில ஸ்பெஷலான மூமெண்ட்ஸ் நீங்கள் சொன்ன மாதிரி கிடச்சிருந்துருக்கலாம், அதில் ஒரு ஹைலைட் ஆயிருக்கலாமே தவிர கதைக்களத்துக்கு ஏற்ற மாதிரி தான் எப்பவுமே ஃபைட் எடுக்க முடியும் சார். அதுதான் சினிமாவுக்கும் நல்லது, நம்மளுக்கும் நல்லது.
மாஸ்டர், எல்லாருக்கும் உங்க வார்த்தை சொன்னாங்கன்னு சொன்னீங்க. இப்போ வந்து மியூசிக் யூனியன்ல வந்து பிரஸ் மீட் வைக்க காரணம் என்ன? ஏன்னா அவ்வளோ பெரிய இடம் உங்களுக்கு இருக்கு, சரிங்களா? ஏன் நான் எங்களோட ஒரு கேள்வி என்னன்னா, நீங்க அந்த இடத்துல வச்சா ஏதாவது வந்து கிளாஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இங்க வச்சிருக்கீங்களா?
அப்படி இல்லை, ஒன்றுமே கிடையாது.
ஏன் இங்க
அது ஒரு சேஃபாக ஃபீல் பண்ணோம், கம்ஃபர்டபுளான இடமா எல்லாருக்கும் இருக்கும்னு ஃபீல் பண்ணோம். அதனால தான் இதெல்லாம்.
அங்க பண்ணா உங்க ஆர்டிஸ்ட்லாம் அந்த ஹெல்ப்
அப்ப அங்க சேஃப் இல்லையா சார்?
சரிங்க,
அங்க சேஃப் இல்லையா? ஒரு சேஃபா ஃபீல் பண்ண
நாங்கள் வண்டி பார்க்கிங்லாம் வந்து
எல்லாருக்கும் வண்டி பார்க்கிங் அங்கே ரோடு உங்களுக்கு தெரியும், ரொம்ப சின்ன ரோடுங்க. எங்களுக்கு பைக்
இல்ல மாஸ்டர். நான் அப்படி கேட்கல. ஏன்னா உங்க சக கலைஞர்லாம் இருக்காங்களே, உங்களுக்கு வந்து அப்ரிசியேட் பண்றதுலாம் வந்து நாங்க வீடியோ எடுப்போம் சார், போடுவோம், அதுக்காக தான் கேட்கறேன்.
அப்படி எதுவும் அப்படி யோசிக்கவே இல்லை. கேட்ட கேள்வி
அது விருது வாங்கிட்டு வந்தோடனே அதை பண்ணிடுங்க.
கண்டிப்பாக நடக்கும். எங்கள் தாய் வீட்டில் கொண்டாடாம நான் எங்கே கொண்டாட போகிறேன்? அப்படி விஷயம் நடந்துச்சுன்னா
மாஸ்டர், இவங்க அடுத்தடுத்த படம் எதெல்லாம் மாஸ்டர்?
சரி.
எங்க அடுத்தடுத்த படங்கள்லாம் எதெல்லாம்?
அடுத்த படங்கள் இப்போ இவரோடது நம்ம வாவாத்தியார் நடந்துகிட்டு இருக்கு. ஹிந்தியில் வந்து பேபி ஜான் சொல்லிட்டு ஒரு படம் போயிட்டு இருக்கு. தென் வார் 2 பண்ணுறேன் நான், ஹிருத்திக் ரோஷன் அண்ட் நம்ம ஜூனியர் என்டிஆர். ப்ளஸ் இன்னொரு ஹிந்தி படம் நடந்து தேவான படம் போய்கிட்டு இருக்கு. ஃபர்தராக டாக் போயிட்டு இருக்கு. என்னோட படம் டைரக்ஷன் போய்கிட்டு இருக்கு. அது ஆல்மோஸ்ட் முடிகிற கண்டிஷனில் இருக்குது. ஸோ இதுதான் இப்போதைக்கு கமிட்மெண்ட்ஸ்.
சார், படங்கள்ல பாத்தீங்கன்னா இப்ப இயல்பான கதைகள் வருது. ஆனா ஹீரோக்களுக்கு வந்து அவங்களுக்கு மாஸ் கூட்டுறதுக்கு வந்துட்டு மெயின் வந்து பாடல் காட்சியை விட ஸ்டண்ட் காட்சிகள் தான். அது என்ன கோயம்பேடு மார்க்கெட்ல வந்துட்டு ஹீரோவும் வில்லனும் மோதிக்கும் போது வந்துட்டு சுத்தி 1000 பேர் பார்க்க வைக்கிற மாதிரியே இருக்குது. அது வந்து இயக்குனர் சொல்றாரா இல்ல நீங்க ஸ்டண்ட் கலைஞர்கள் சொல்றீங்களா? ஏன்னா ஹீரோ மட்டுமே தான் அடிப்பாரு, எல்லாரும் இப்படியே தான் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. இது அந்த காலத்துல இருந்தே இருக்கு. நான் அந்த கேள்வியை வந்து இயக்குனர்கள் சொல்றாங்களா இல்ல நீங்க தான் வந்துட்டு ஹீரோவை பில்டப் பண்றதுக்காக அவர் அடிச்சா தான் வந்துட்டு ரசிகர்கள் ரசிப்பாங்க அப்படின்னு?
இல்லைங்க, கதை கதை கதைக்களம் அங்கே எங்கே நடக்குது எல்லாமே டிசைட் பண்ணுறது வந்து டைரக்டர் தான். அவங்களோட ஸ்கிரிப்ட் என்ன டிமாண்ட் பண்ணுதோ அதை எழுதி அதுக்கு தான் வந்து அது அங்கே எத்தனை பேர் இருக்கணும் அப்படின்றத வந்து அதுவும் டிசைட் பண்ணுறது மேக்ஸிமம் டைரக்டரும் மாஸ்டரும் சேர்ந்து தான் இருக்குமே தவிர தனிப்பட்ட முறையில் டைரக்டரோ மாஸ்டரோ இன்சிஸ்ட் பண்ண முடியாது கண்டிப்பாக.
இல்ல அப்கமிங் ஹீரோ அடிக்கும் போது கூட 50 பேர் வச்சு வேடிக்கை பார்க்க வைக்கிறீங்களே தவிர அதுல வந்து யதார்த்தம் மிஸ் ஆகுது இல்லையா?
சார், நீங்கள் சொன்ன ஒரு விஷயம், நீங்கள் கோயம்பேடு தெரியுது சார். பட் கோயம்பேடு மார்க்கெட் மாதிரி இடம்னு சொன்னீங்க இல்லையா? கோயம்பேடு மார்க்கெட் நமக்கு தெரிஞ்ச விஷயமே அது ஜனரஞ்சகமான கூட்டம் உள்ள ஒரு இடம் தான் அது. ஸோ அதில் ஒரு ஆட்கள் இருக்கணுன்றது ஒரு பேசிக் ஒரு மினிமமாக இருந்தாகணுன்றது, அதில் எத்தனை பேர் இருக்கணும் அப்படின்றத முடிவு பண்ணுறது அவங்க அந்த அந்த சீக்வன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் சார், அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி.
சார், indian 2ல எந்த சீக்வன்ஸ் வந்து ரொம்ப பிரமிப்பாகவும் பிரம்மாண்டமாகவும் இருக்கும்?
சாரி சாரி சாரி, எதுன்னு புரியல.
indian 2 படத்துல
எந்த சீக்வன்ஸ் வந்து உண்மையிலே உங்களுடைய பார்வையில பிரம்மாண்டமாகவும் பிரமிப்பாகவும் இருக்கும்?
இல்லை, நிறைய நிறைய சண்டைக்காக இருக்குது.
ஒரு ஃபைட் சீக்வன்ஸ்.
நான் பண்ணது பர்டிகுலராக 3 ஆக்ஷன்ஸ் தான். இன்ட்ரொடக்ஷன் நான் பண்ணியிருக்கேன், கிளைமேக்ஸ் நான் பண்ணியிருக்கேன், ப்ளஸ் இன்பிட்வீனில் ஒரு சின்ன சின்ன போர்ஷன்ஸ் வந்து ஃப்ளாஷ்பேக்கில் பண்ணியிருக்கேன்.
இது சேனாபதி போர்ஷன்
சேனாபதி போர்ஷனும் பண்ணியிருக்கேன். சேனாபதி போர்ஷன் தான் மேக்ஸிமம், சேனாபதி போர்ஷன் தான். ஸோ அது இல்லாமல் நீங்கள் சொல்கிற விஷயம் மற்ற மற்ற மாஸ்டர்ஸும் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த சீக்வன்ஸ் வந்து நமக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. பட் பிரம்மாண்டத்துக்கு பஞ்சம் இருக்காது. அது சங்கர் சார் படத்தையும் சரி, indian 2 மாதிரி படங்களுக்கு அது கண்டிப்பாக அது இருக்கும்னு நானும் எதிர்பார்க்குறேன்
சேனாபதியை பொறுத்தவரையிலும் வர்ணக்கலை வந்து அதை
சார். ஆமாம், அதோட ஸ்பெஷாலிட்டி அவர் தானே சார். அப்படி தான் காமிச்சிருப்பாங்க, ஃபர்ஸ்ட் பார்ட்லேயே காமிச்சிருப்பாங்க.
இந்தியன் அந்த மாதிரியான பேட்டர்ன்.
அது சார்ந்தவர் தானே, அது ட்ரெயின் பண்ணவர் தான்
சார். முன்னாடிலாம் மாஸ்டர், அதாவது இப்போ வரைக்கும் கூட டான்ஸ் மாஸ்டர் ஃபைட் மாஸ்டர் ரெண்டு பேரும் தான் வந்தவொடனே ஹீரோ ஹீரோயினாக காலை தொட்டு வாங்கிட்டு இது பண்ணுவாங்க. ஆனால் சில மாஸ்டர்ஸ் வந்து கொஞ்சம் ஹீரோ சரியாக ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா பழி வாங்கிடுவாங்க அப்படின்லாம் பேச்சு இருக்கும் முன்னாடிலாம். இப்பயும் அதெல்லாம் இருக்குதா? அந்த மாதிரி முனைகள்
சார். அப்படி எந்த காலத்துலையும் நான் கேள்விப்படலை சார். நீங்கள் கேள்விப்பட்டீங்க, நான் கேள்விப்படல. தொழிலை தொழிலாக தான் பார்க்குறோம். எல்லா உயிரும் வந்து அந்த இடத்துல ஒர்க் பண்ணுற ஃபைட்டர் ஆகட்டும், அது சார்ந்து இருக்க எல்லா டெக்னீஷியனுமே வந்து எங்களுக்கு எவ்வளோ முக்கியமோ அவங்க குடும்பத்துக்கு அவங்க ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் அந்த மாதிரி ஒரு விளையாட்டோ அந்த மாதிரி விபரீதமாக யாரும் பண்ண மாட்டாங்க நான் வந்து ஆணித்தரமாக நம்புகிறேன். அதை நான் இங்கே பகிரங்கமாக சொல்லிக்கவும் விரும்புகிறேன். நான்
இந்த விருதுக்கு வந்து என்ன பணமளிப்பு கொடுக்குறாங்க? கோடிக்கணக்கில் விருது மட்டும்.
பண முடிப்பு இல்லை, அப்படி இல்லை இருக்காது. விருதே வந்து பணத்தால் அது ஈடுகட்ட முடியாத ஒரு விஷயம்.
மாஸ்டர், அந்த விருது கிடைச்சதை பற்றி நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க? நீங்கள் யாரால
நாமினேஷன் தான் இருக்குது சார், நாமினேஷன் தான் இருக்குது
இன்னும் கிடைக்கல, நாமினேஷன் தான்.
நாமினேஷன் செலக்ட் வந்து என்ன நினைக்கிறீங்க நீங்கள்? ஏன்னா இது வரைக்கும்
சார். நம்ம உலக தரத்தில் போயிருக்கோம்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அது ஒரு தமிழ்னா நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஒரு விஷயம் நடந்திருக்கு, எல்லாம் தமிழர்கள் மூலியமாக நடந்திருக்குன்றது ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
யாரெல்லாம் முன்னாடி
சார், அது என்னைக்கு நடக்குது, எந்த இடத்துல நடக்குது?
11th May sir, லாஸ் ஏஞ்சல்ஸ், அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ஸ்.
சரி மாஸ்டர், உங்களுக்கு அவார்டு
நீ போறீங்களா?
ஆனால் இன்னைக்கு இல்லை,
கிடைச்சிருச்சு, ஓகே, சந்தோஷமா வச்சு சொல்றேன் உங்க வார்த்தைக்கு. அங்க போய் தமிழ்ல பேசுவீங்களா இங்கிலீஷ்ல பேசுவீங்க?
அங்கே யாருக்கும் தமிழ் புரியாது. பட் தமிழில் ஒரு வார்த்தைகள் கண்டிப்பாக பேசுவோம்.
அவார்டு கிடைச்சா உங்களுக்கு டிக்கெட் ஃப்ரீ.
அதாவது இவர் கேட்டாரு பணம் முடிப்பு எவ்வளோ கொடுப்பாங்கன்ட்டு. நிச்சயமா நீங்க பணம் முடிப்பு கொடுத்து வாங்குற விருது இல்லை. அது சொல்ல.
அது உலகத்தில் அதை யாராலையும் பண்ண முடியாது சார். அது
நம்ம நிறைய பேர் டாக்டர் பட்டமெல்லாம் வந்து பணம் கொடுத்து வாங்கி அது மாதிரி தான் வந்து போட்டுக்கிறாங்க. நான் பார்த்தேன்.
தெரியல சார், எனக்கு தெரியல.
நினைவு.